அவர் இறைவன் என்பதற்கு ஒரே ஒரு சாட்சியம். எப்படி இயேசுநாதர் சிலுவையில் அறையப்படுகிறார். அறையப்பட்டு அவருடைய ஆன்மா பிரிகின்ற நேரம் அப்படியே தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த மகான் தலையை அப்படி உயர்த்தி பார்த்து, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி அவருடைய ஆன்மா பிரிகிறார். கடவுள்னு சொல்லுகிற அந்த நம்பிக்கைக்குரிய மகான் உயிர் பிரிகின்ற நேரத்திலே ஆகாயத்தை பார்த்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொன்னால் அவருக்கும் மேலான ஒரு இறைவன் இருக்கிறான் என்பதை இந்த அற்புதத்தோடு உணர்த்துகிறார்.
ஐயா உண்டு ஐயா.
நாயகத்தை கல்லெடுத்து இருந்த நேரத்தில் கூட எல்லா புகழும் அல்லாவுக்கே என்றார். அப்ப அவருக்கும் மேலான ஒரு இறைவன் இருக்கிறார்.
ஆமா,
இதை நபிகளே ஒப்புக்கொண்டார். இயேசுக்கு மேல ஒரு கடவுள் இருக்கானா? நபிகளுக்கு மேல ஒரு அல்லாஹ் இருக்காரா? ஆனா சுவாமி தோப்புல வந்து தவம் இருந்த இறைவனை பிடித்து அடித்து துன்புறுத்துகிற நேரத்தில் அடித்த அடியை எல்லாம் ஆபரண மாலையாக அகத்தில் அணிந்து கொண்டேன் சிவனே. சுண்ணாம்பு கால வேற வச்சு நீத்துக்களை வச்சு நீத்தி பார்த்தான். ஐயா நீரல. கடைசியில கடுவா புலியை பிடிச்சு கொண்டு வந்து மூணு நாள் பட்டினி போடுறான். இந்த சாமியை கொல்லட்டான் போது இப்படி சூழ்ந்திருந்த மக்கள் எல்லாம் கண்ணீர் விடுறாங்க. ஐயோ இவ்வளவு பெரிய புலி ஐயாவை கடிச்சு தின்னுருமே, மூணு நாள் பட்டினி கிடந்தே அன்னு எல்லாரும் அழறாங்க. அந்த நேரத்துல இவரும் சொல்லலாமே, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டுன்னு சொல்லலாமே.
ஆமா.
ஆனா நாராயண என்ன சொல்றா தெரியுமா? மக்களே ஏன் அழுகிறீர்கள்? இந்த புலி என்னை தின்றுவிடும் என்றா நான் யார்? மனிதன் என்றா நினைத்தாய்? நாட்டுக்கு அறிவினா நாராயணன். பட்சி பறவையோட ஜீவ ஜந்துக்களை நிச்சயமாய் படைத்த நீலவண்ணநாதனோ நான். மண்மேலும் அளந்த மாய பெருமாளான், விண்மேலும் அளந்த விண்ணோ திருவுளம் நான். ஏகம் படைத்தவனான் எங்கோ நிறைந்தவனான், நாகத்தனை இருந்த நாகமணி நாளோ. நான் மனிதன் அல்லடா, இவ்வுலகை அளந்தவன், அளப்பரிய இறைவன். நான் படைத்த மனிதனாகிய நீ என்னை அறியாமல் இருக்கலாம், ஆனால் நான் படைத்த மிருகங்களை இதிலிருந்துதான் தெரியுது வந்திருப்பவன் உலக கடவுள். அவன் சொன்னதுதான் என்று நடந்து கொண்டிருக்கிறது.